தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியிலே தன்னுடைய பிரச்சார மக்களை சந்திக்கக்கூடிய இதை தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடத்தக்கூடிய செய்தியில் அனைவருக்கும் வந்திருக்கோம். நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடத்திலே மனு கொடுக்கிறோம். ஆனால் அது உரிய காலத்திற்குள் எங்களுடைய மனுவை பரிசீலனை செய்வது கிடையாது. நேற்று இந்த வழக்கு நாங்கள் தாக்கல் செய்த பிறகு, தாக்கல் செய்திருக்கிறோம் என்று செய்தி வந்த பிறகுதான் நேற்று நாகப்பட்டினத்திலே அனுமதி அளித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்கே எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் எங்கே செல்கிறாரோ அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செயல்படுகிறார்கள். ஆகவே தான் நாங்கள் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஏதாவது ஒரு மனு எங்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டி அல்லது பொதுக்கூட்டம் நடத்த வேண்டி மற்ற நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று மனு கொடுத்தால் அதை உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு தமிழக டிஜிபி அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்திருந்தோம். அந்த மனுவின் அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தோம். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவான இந்த மாதிரி தேர்தல் மற்றும் கருத்து பரப்புரைகளை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.